வாடா பசியாக இருக்கு. அப்பாடா. ஏம்மா பசியோட வந்திருக்கேன், சீக்கிரம் சாப்பாடு எடுத்து வைம்மா.
ஏங்க நான் இன்னைக்கு சமைக்கவே இல்லைங்க.
என்னது சாப்பாடு செய்யலையா? ஏன் என்னாச்சு?
இன்னைக்கு கிறிஸ்மஸ் இல்லையா? நீங்கள் வரும்போது பிரியாணியோட வருவீங்கன்னு பார்த்தா நீங்கள் வெறும் கையோட வரீங்க.
நீ சொல்கிறதும் கரெக்ட் தான். எனக்கும் யாராவது biriyani கொடுப்பாங்க இல்லை யாராவது வீட்டுக்கு வாங்க கூப்பிடுவாங்கன்னு பார்த்தேன். யாரும் வீட்டுக்கு கூப்பிடவே இல்லை, யாரும் பிரியாணியும் கொடுத்து அனுப்பல. என்ன பண்ணலாம்? நீ வேற சமைக்கிறேன்னு சொல்லிட்ட. ம் யாருன்னா மாட்டுறாங்களான்னு பார்க்கலாம். ஆ இவன் மாட்டியிருக்கான், இவன் தான் கரெக்டான ஆள். இவனுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
என்ன அண்ணன் வேறு எந்த நேரம் ஃபோன் பண்ணுறாரு? ஹலோ
ஹலோ தம்பி, அண்ணன் பேசுகிறேன்ப்பா.
அண்ணா வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஆ ஹாப்பி கிறிஸ்மஸ்மா.
தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
அப்புறம் வேற என்ன விசேஷம்?
அண்ணா லஞ்சு வேறு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் வாங்கண்ணா, family யோட கண்டிப்பாக வாங்கண்ணா.
அப்படியாப்பா அப்படியா? இருக்கட்டும்பா, பரவாயில்ல. நான் வீட்டிலே ஏதோ செஞ்சுருக்காங்க சாப்பிட்றேன். அப்படியா? சரிப்பா, நீ இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்றதுனால வரேன்பா. ஆ family யோட தான் வரேன். ஆ சரிப்பா, இந்த ஃபோனை கட் பண்ணு. தம்பி பாலா கூப்பிட்றாரு, நம்ம family யோட போகிறோம், biriyani சாப்பிட்றோம், வந்துடுறோம். ஓகே வா போகலாம், போய் ரெடியாகு.
ம்
போகலாமா? என்னடி இது?
ஏங்க நைட்டுக்கு பார்சல் எடுத்துக்கலாங்க, யார் வந்து சமைக்கிறது?
ம் சரி வா போலாம் வந்துட்டோம் <laughs> ஹாப்பி கிறிஸ்மஸ் ஹாப்பி.
ஒரு பேச்சுக்கு தான் குடும்பத்தோடு வான்னு கூப்பிட்டோம் உடனே குடும்பத்தோடு வந்துட்டுக்கிறாரு தூக்குச்சட்டி வேறு தூக்கின்னு ஹாப்பி கிறிஸ்மஸ்ண்ணா ஹாப்பி கிறிஸ்மஸ்.